ஹாய், ரவா அப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம அதுக்காக ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக ரவை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 ஏலக்காய் இடித்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்ச வெல்லத்தை நான் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. தூசி எது இருந்தாலும் வந்துடும். வெள்ளை தண்ணி மட்டும் நம்மளுக்கு பத்தாது. அதனால் திரும்ப ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு இட்லி மாவு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோ. கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நான் ஆட் பண்ண நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.